P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாலடியாரில் யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய இருபத்தி நான்காவது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடலோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. இந்த பாடலை பார்த்தீங்கன்னா இறந்தவங்க வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பின்புலமாக வச்சு இந்த பாடலை எழுதியிருக்காங்க. அதாவது இப்போ ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு முதல்ல அந்த சாவு பறை அப்படின்னு சொல்லக்கூடிய பிணப்பறையை முழக்கக்கூடியவங்க வர்றாங்க. அவங்க முதல்ல அந்த பிணப்பறையை கொட்டி முழக்கிறாங்க முதல் முறையாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த பறை அடிக்கிறத நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் மீண்டும் சிறிது நேரத்துக்கு அப்புறமா இரண்டாம் முறையாக அந்த பிணப்பறையை முழக்கிறாங்க. அடுத்ததாக கொஞ்ச நேரம் மீண்டும் நிறுத்திட்டு திரும்பவும் மூன்றாம் முறையாக அந்த பிணப்பறையை முழக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களாம், அந்த இறந்தவங்களோட உடலை ஒரு துணியால் மூடி அதை அவங்களோட உடலை போர்த்தி கையில் தீப்பந்தம் ஏந்திக்கிட்டு இப்போ இறந்தவங்களோட உடலை இனிமே இறக்க போகிறவங்க சுமந்து சுடுகாட்டுக்கோ இடுகாட்டுக்கோ போய் நல்லடக்கம் செய்வாங்க. இதுதான் நடக்குது. இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு மனிதனோட இறுதி யாத்திரையும் போதும் தவறாம நடக்குது. ஆக இதுதான் அப்படின்ற போது இந்த இந்த நிகழ்ச்சி, இந்த காட்சி நம்ம நமக்கு இன்பத்தை தருதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்குமே கடைசீட்டில் இதுதான் அப்படிங்கும்போது இதை வச்சு நமக்கு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய உடம்போ நம்மளுடைய இளமையோ இல்லை நம்ம கையில் இருக்கக்கூடிய செல்வமோ எதுவுமே நிலையானது கிடையாது, எல்லாமே நிலையற்றது தான் அப்படின்றத உணர்ந்து நாம் அறவழியில் நம்மால் முடிஞ்ச நல்லதை நாலு பேருக்கு நல்லபடியாக செய்யணும் அப்படின்றத இந்த காட்சி நமக்கு உணர்த்துறதா இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து உண்மையிலேயே வாழ்க்கையினோட தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தமாகுது. இப்போ இந்த பாடலில் வரக்கூடிய செத்தாரை சாவார் சுமந்து அப்படின்ற வரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ஒரு மிகப்பெரிய தத்துவமாக பார்க்கப்படுது. மனிதனுடைய வாழ்க்கையின் நிலையாமையை இவ்வளவு அழகா ஒரு சின்ன வரியில சொல்ல முடியுமா அப்படின்றத மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குதுங்க. செத்தாரை சாவார் சுமந்து, இப்ப செத்தவங்களை இனிமே சாக போறவங்க தூக்கி சுமக்கிறாங்க, அவ்வளவுதான், நம்மளோட வாழ்க்கையில வேற எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு அற வரியில நம்ம வாழ்க்கையினோட நிலையாமைய ரொம்ப அழகா எடுத்து சொல்லிய பாடல் இதுதாங்க. இப்ப இந்த பாடலுடைய வரிகளையும் அதனுடைய பொருளையும் தெளிவுரையும் இனிமே பார்த்தரலாம்.
இருபத்தி நான்காவது பாடல்.
சென்றே எறிப ஒரு கால் சிறுவரை நின்றே எறிப பறையினை நன்றே காண் முக்காலை கொட்டினுள் மூடி தீ கொண்டு எழுவர் செத்தாரைச் சாவார் சுமந்து. சென்றே எறிப ஒரு கால் சிறுவரை நின்றே எறிப பறையினை நன்றே காண் முக்காலை கொட்டினுள் மூடி தீ கொண்டு எழுவர் செத்தாரை சாவார் சுமந்து. இப்போ இந்த பாடலோட பொருள் பார்த்தரலாம். சென்றே அப்படின்னா இறந்தவர் வீட்டுக்கு சென்று அப்படின்னு அர்த்தம். எரிப அப்படின்னா முழக்குதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த இடத்துல பறையை முழக்குதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு கால் அப்படின்னா ஒரு முறை அப்படின்னு அர்த்தம். சிறுவரை அப்படின்றதுக்கு சிறு பொழுது அப்படின்றது பொருள். நின்றே எரிப பறையினை அப்படின்னா நிறுத்தி மீண்டும் அப்பறையை முழக்குவர் அப்படின்னு அர்த்தம். முக்காலை கொட்டினுள் அப்படின்னா ஒரு கால் அப்படின்றதுக்கு ஒரு முறை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதாவது முதல் முறை. அடுத்தது முக்கால் அப்படிங்கும்போது மூன்றாம் முறையாக கொட்டினுள் அப்படின்னா பறையை கொட்டுவதற்கு முன் அப்படின்னு அர்த்தம். மூடி அப்படின்னா இறந்தவர் உடலை மூடி, தீ கொண்டு அப்படின்னா கையிலே தீப்பந்தம் ஏந்தி, எழுவர் செத்தாரை சாவார் சுமந்து அப்படின்னா இறந்தவர் உடலை இனி இறப்பவர் சுமந்து கொண்டு சுடுகாட்டுக்கு செல்வதற்காக எழுவர் அப்படின்னு அர்த்தம். நன்றேகான் அப்படின்னா இந்த நிலையை நாம் நல்லா பார்த்து கவனித்து பார்த்து என்ன உணரணுமோ அதை உணர்ந்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த நிலை இன்பத்தினை தருவதோ அப்படின்னு நாம் தான் எண்ணிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போது இதனோட தெளிவுரையை பார்க்கலாங்க. பறையடிப்போர் இறந்தவர் வீட்டுக்கு சென்று பறையடிப்பர். பின்பு சிறு பொழுது நிறுத்தி மீண்டும் அப்பறையை முழக்குவர். மூன்றாம் முறையாக பறையை கொட்டுவதற்கு முன் இறந்தவர் உடலை துணியால் மூடி கையிலே தீப்பந்தம் ஏந்தி இறந்தவர் உடலை இனி இறப்பவர் சுமந்து கொண்டு சுடுகாட்டுக்கு செல்வர். இந்த நிலை இன்பத்தினை தருவதோ என எண்ணுக என்று யாக்கை நிலையாமையினை உணர்த்துவதாக இப்பாடல் அமைகிறது. நன்றி.